அம்பலவாணம்பேட்டை கிராமத்தில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக
ஏன் இங்கே வசந்த் இல்லை இப்போ?
சாலையில் நின்று குடித்துக் கொண்டிருந்த இளைஞர்களை வழிவிடுங்கள் என்று கேட்ட
ஆ, தெரில வசந்த் தெரில. ஆ, ஓகே ஓகே.
அந்த கிராமத்தை சார்ந்த திரு முருகவேல் என்பவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தி அவரை அடித்து 2 கிலோமீட்டர் அளவிலே சாலையிலே இழுத்து வந்து அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் காவல் நிலையத்தினுடைய அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக பாதிக்கப்பட்ட முருகவேல் அவர்களையே கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். மருத்துவம் தர வேண்டிய முருகவேல் தற்பொழுது சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார். கலவரத்தை தூண்டுகின்ற வகையிலே சாதிய வன்மத்தோடு மிகப்பெரிய அளவிலே மாவட்ட அளவிலே கலவரத்தை தூண்டும் வகையிலே நடந்து கொண்டவர்கள் மீது இதுவரையிலே எந்த நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கவில்லை. அதனால் இன்று காலை போராட்டம் நடைபெற்றது அறிவித்திருந்தோம். அந்த வகையிலே 4 பேரை நேற்று கைது செய்திருக்கிறார்கள். மீதி இருக்கக்கூடிய 46 பேரையும் இன்று அல்லது நாளை 2 நாட்களுக்குள் நிச்சயமாக கைது செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கைது செய்யாத காவல்துறையை கண்டித்து இப்பகுதியில் வாழ்கின்ற ஒட்டுமொத்த மக்களும் இன்று ஒன்று திரண்டு குள்ளஞ்சாவடி காவல் நிலையம் எதிரிலே சாலை மறியல் செய்து காவல் நிலையத்திற்கு காவல்துறையினருக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையிலே இன்றைக்கு காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். ஓரிரு நாட்களில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். தொடர்ந்து அந்த அம்பலவாணம்பேட்டை கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த வன்முறை கும்பல் இதே போன்று கடந்த காலங்களிலே கடந்த 10 ஆண்டு காலமாக இதே போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் நேர்மையாக அவர்கள் காவல்துறைக்கே இருக்கக்கூடிய அந்த தெம்போடு அவர்கள் பணியை செய்தார்கள் என்று சொன்னால் இது போன்று கலவரங்கள் இங்கே நடைபெறாது. எனவே காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். தமிழின போராளி மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நேற்று இரவும் இன்று காலையும் கைபேசியிலே பேசி அங்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும், அதற்கான நடவடிக்கையில் பாட்டாளி மக்கள் கட்சி நீங்கள் களமிறங்க வேண்டும் என்று அறிவுறுத்தியிருந்தார்கள். அந்த வகையிலே ஒட்டுமொத்த மாவட்டத்திற்கு நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து இன்றைக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்துக்கு வந்திருந்தார்கள். அவர்களிடம் முறையிட்டோம். அவர் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார். நேராக வந்திருக்காங்க. ஒரு சில அதிகாரிகள் வந்து உண்மையிலே வேலை சரியா செய்யலைன்றதான் நம்மளோட குற்றச்சாட்டு. அதை ஏற்றுக்கிட்டு கண்டிப்பா நானே இருந்து பாக்குறேன் இருக்காங்க. சம்பந்தப்பட்ட அந்த 40 பேரையும் இன்னைக்கு நாளைக்குள்ள பிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட கோரிக்கையெல்லாம் சொல்லியிருக்கு. நீ ஏற்கனவே கொடுத்த புகார் மனு ராத்திரி நடந்த இன்சிடென்ட் கம்ப்ளைண்ட் வாங்கி இப்போ அவனை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
சரியா வீடியோ எடு.
எஸ்பி சார் சொல்லிருக்காங்க. மீதி என்ன இருக்கிறத உங்கள்கிட்ட நேரில் சொல்லணும்னு நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணதால வந்திருக்காங்க. தயவுசெய்து அவங்க சொல்ற அமைதியாக ஊன் மட்டும் கேளுங்க. அவங்க என்ன சொல்றாங்க கேட்டுங்க. நியாயமாக தான் சொல்றாங்க, நியாயமா இருக்கும். நம்ம ஏற்றுக்கிட்டு ஒரு நாள் 2 நாள் டைம் கொடுப்போம், கண்டிப்பா பிடிச்சிருவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நேரத்தை நம்ம கொடுக்கணும். எல்லாரும் யாருமே யாரும் பேசக்கூடாது.
சொல்லுங்கம்மா, கேளுங்கம்மா, சொல்றதை கேளுங்கம்மா, அவர் பேசுவார் கேளுங்கம்மா.
அண்ணா என்ன சொல்றதை கேளுண்ணா.
அமைதியா இருந்தா அவங்க பதில் சொல்லுவாங்க. இல்லைன்னா ரோட்டுக்கு போய் சண்டை போட்டுக்கிட்டு லட்டி சார்ஜ் பண்ணிட்டு எல்லாம் வீட்டுக்கு தான் போகணும் சொல்லிட்டேன். சொல்றதை முதல்ல கேட்கணும். முதல்ல அவங்க வந்திருக்காங்க, நடவடிக்கை இல்லைன்னா ஐயா சென்னையா இன்னைக்கே சொல்ல சொல்லிருக்காங்க. நாளைக்கு நாளன்னைக்கு தலைமையிலேருந்து ஒரு GK மணி, மூத்த அருள்மொழி அண்ணா, இன்னும் நம்மளுடைய வழக்கறிஞர் பாலு, பசுமை தேக அருள், இன்னும் இருக்கிறவங்க எல்லாரும் இங்க வரேன்னு சொல்றாங்க. டாக்டர் ஆர்கி எல்லாரும் இங்க வரேன்னு இருக்காங்க. நாளைக்கு நாளைக்கு நடவடிக்கை எடுக்கலாம். புரியுதா? நம்ம கட்சி நம்ம சார்பில் சொல்லிட்டாங்க. காவல்துறை நம்ம சொல்லிட்டோம், அவங்க செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. தயவு செய்து அமைதியா எத்தி மைக் இல்லாத பேசுறாங்க. தயவு செய்து அவங்க சொல்றது கேளுங்க.
நீ கொஞ்ச நேரம் பேசாம இருந்தா கேட்கும். எதுக்கு தான் பேசுறீங்கன்னு தெரியலையா? பேசுறத கேளுங்க. பேசுறத கேளுங்க.
அந்த கொல்லியில படுத்து கிடக்கிறதெல்லாம் நான் காட்டி விட்றேன், வர சொல்லு இப்போ கூட.
2 நாள் டைம் கேக்குறாங்க, ரைட்டு. இப்ப கொல்லிக்கு வர சொல்லு, எல்லாம் கொல்லியில யார் கேட்கறாங்க?
எல்லாம் கொல்லியில படுத்து கிடக்கு. இருங்க இருங்க.
இல்லை கூட்டம்
Rupees 20 received on PhonePe.
போன வெளில போன.
அவன் எப்படி போறான்? அவன் வந்து தவிர்க்காம குத்துறான். நம்ம ஆளுங்க 200 ரூபா கொடுத்தா போதும், ஓட்டு கொடுத்தா போதும். ஓட்டு போட அதிகாரம் இருந்தா தானே நம்ம 10 பேர் மிரட்ட முடியும். அதிகாரம் இல்லாம எப்படி மிரட்டுறது? அதிகாரம் இல்லாம நம்ம என்ன பண்றோம்? அதிகாரம் இல்லாத போலீஸ் பயப்படுமா? ஓட்டு போடும்போது ஒழுங்கா போட்டு
Rupees 14 received on PhonePe.
Live போயின்னு இருக்கு. எப்படி நின்னுக்கோ தம்பி?
என்ன நடந்தது? ஏன் செட் ஆகல? செட் ஆயிடுச்சு. ஏன் கேட்குறது? அவ்வளோதான். கேமரா பூட்டி எடுக்கிறீங்க. என்னடா எடுத்துட்டீங்களா? எல்லாம் எல்லாம் ஆமா. உள்ள பேசுனது சேலம் எல்லாத்தையும் 30 செகண்ட் எல்லாத்தையும் கேட்குறாங்க. கொஞ்சோண்டு எடுங்க.
Rupees 50 received on PhonePe.
போ போமா உள்ள வா.
Rupees 45 received on PhonePe.
40 பேர் பிடிக்கலன்னா திருப்பி 2 நாள் கழிச்சு இதே போல வந்து போலீஸ் போய் மனு கொடுக்கறது, போலீஸ் போய் கேட்கறதுலாம் கிடையாது. எல்லா ஊர்ல இருந்து பழையாச்சி போற சத்திரியம் போற வந்துடும். அது ஒட்டு மொத்தமா வந்து 10,000 பேர் 4 ரோட்ல வந்து உட்காந்து சொல்லியிருக்காங்க.
ரெண்டு பேரை விசாரிச்சு அனுப்புவாங்க. மீதி எல்லா அக்யூஸ்டும் போய் பிடிச்சிருவாங்க. ரெண்டு நாள் பிடிக்கலன்னா 2 நாள் கழிச்சு நம்மளாம் இங்க வரோம். யாரும் தகவல் எல்லாம் கேட்கக்கூடாது. சத்திரியம் பூரா கிளம்பி வந்துட வேண்டியதுதான். நீங்களே கிளம்பி வந்துடும். எல்லா ஊருக்கும் அவங்க தகவல் சொல்லுங்க. இந்த பாமக அந்த கட்சி இந்த கட்சி வன்னியர்கள் எல்லாரும் இங்க வந்துடணும்.
அந்த பையனுக்கு சொல்லவே இல்லை. கார் அங்கே இருக்கு. அதான் போயிடலாம் அப்படியே. அங்கே இருக்கு. இல்லை சார், வீட்டு தான். கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. இல்லை அண்ணன் கார் அங்கே இருக்குது, வருது. அவங்களாம் போயிடுவாங்க, அவ்வளோதான். போயிடுவாங்க. நாங்கள் போயிட்டோம், அவங்க அப்படியே போயிடுவாங்க. அதனால சுமனு போனாரு, சுமனு போனாடி மாமா, சுமனு போனாடிமா. எந்த காரனே பார்க்காம.